ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வேண்டான்னு தூக்கி எறியக்கூடிய வடிகட்டிகளை வச்சு என்னென்ன ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஐடியாக்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ் ஆகும். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சி அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி எறியக்கூடிய வடிகட்டிகளை நிறைய நிறைய நல்ல விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்திக்கலாம். கத்தியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை நாம் வந்து உல்டாவாக வச்சு ஒட்டிக்கணும். கொஞ்சம் ஒட்டாது, கொஞ்சம் நல்லா அழுத்தி நல்லா அந்த வடிகட்டியை உருக வச்சு அதுக்கு பிறகு ஒட்டுங்க. இந்த மாதிரி தான் சில சமயங்களில் ஒட்டாமல் வரும். நல்லா மறுபடியும் உருக வச்சு அதை நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு அதை காய விட்டுருங்க. நான் வந்து என்கிட்ட 3-4 வடிகட்டி இருக்குது. நம்மக்கிட்ட அதிகமாக தேவைப்படுறது வடிகட்டி தான். அது நாளடைவில் நம்ம விளக்கி விளக்கி ஒன்று ஓட்டையாக போயிடும், இல்லைன்னா தேஞ்சி நார் வந்துடும். அந்த மாதிரியான வடிகட்டிகளை நாம் இந்த மாதிரி சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒட்டிட்டு நான் இதை வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டுறேன். கொஞ்சம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வெயிட்டாக ஏதாவது பொருள் வச்சோம் அப்படின்னாக்க அது விழாது. இதே போல் உங்ககிட்ட எத்தனை வடிகட்டி இருக்கோ அதையும் இதே போல் செஞ்சுக்கோங்க. இது ஓட்டையாக போயிடுச்சு, இதுவுமே என்னால் எதுக்காகவும் பயன்படுத்த முடியாது. நம்ம டீ வடிகட்டினோம் அப்படின்னா கூட அந்த தூள் வந்து அது ஓட்டை வழியாக வந்துடும். அதுக்காக இதையுமே நான் அதே போல் கட் பண்ணிக்கிறேன். இதே போல் கட் பண்ணி நீங்கள் ஒட்டி வச்சுருங்க. நல்லா ஆறுனத்துக்கு அப்புறமா தான் நம்ம அதை பயன்படுத்தணும். அதுக்கு முன்னாடியே பயன்படுத்தினோன்னா நம்ம எதை வச்சோன்னாலும் அது உளுந்துடும். இந்த மாதிரி நல்லா கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நாம் வந்து நான் எந்தெந்த இடங்கள்ல இதை வச்சு பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நான் வந்துட்டு சிங்குக்கு மேலே ஒரு எஸ்கொக்கி அப்படி இல்லைனாக்க ஒரு நாடாக இருந்ததுன்னா போட்டு நல்லா அந்த ஆணிலேயோ இல்லை ஜன்னல் கம்பிலேயோ நீங்கள் நல்லா கட்டிக்கோங்க. கட்டினதுக்கு அப்புறமா நாம் வந்துட்டு அந்த ஸ்க்ரப்பரை அதுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க நம்ம சாப்பிட்டுட்டு இந்த வெங்காயம் தோல் அந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதில் வச்சிட்டோன்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். மழை காலத்தில் நம்ம வந்து கொசுவுக்காக விளக்கேற்றி வைப்போம். வேப்பெண்ணெய் இந்த மாதிரியான விளக்குகள் ஏற்றி வைப்போம் இல்லையா, அதை கூட இந்த மாதிரி சிங்குக்கு பக்கத்தில் நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். சிங்குக்கு பக்கத்தில் தான் கொசு அதிகமாக இருக்கும் தண்ணி இருக்கிற இடத்துல. இப்போ நான் ஸ்க்ரப்பரை வச்சுருக்கேன். இது உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுனாலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஐடியா. ஸ்க்ரப்பர் எந்நேரமும் உங்களுக்கு ஈரப்பதமே இல்லாமல் காஞ்சி போயிருக்கும். கைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு. இந்த ஐடியா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். நிலைவாசப்படிக்கு பக்கத்தில் இதே போல் 2 வடிகட்டி சமமான அளவில் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் என்னமோ டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலர் டேப்பு 10 ரூபாய்க்கு கலர் டேப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கி இது ஃபுல்லாக சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் 2 சைடும் விளக்கு ஏற்றி வச்சிங்க அப்படின்னாக்கா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நான் ஹாலில் ஏற்றி வச்சுருக்கேன். நான் எப்போதுமே நைட்டு வந்து செவத்து ஓரத்தில் ஹாலில் வந்துட்டு பாதாம் எண்ணெய், அந்த டீ ட்ரீ ஆயில் இதெல்லாம் கொஞ்சமாக கலந்து ஏற்றி வச்சுருவேன். இப்படி ஏற்றி வைக்கிறதுனால வீடு வந்து ஒரு நல்ல நறுமணத்தோடு இருக்கும். நான் இப்போ இருக்கிறது வாடகை வீட்டில் தான். என்னோடய சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம். நான் அங்கே இருக்குது. இங்கே வந்து படிப்புக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிலைவாசப்படியில் ஆணி அடித்து மாட்ட முடியலைன்னா ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நம்ம 2 சைடும் இதே மாதிரி வடிகட்டியை வச்சு விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டு ஓனரும் நம்ம வீட்டை வந்து ஒரு லக்ஷ்மிகரமாக தெய்வீகமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஸோ இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தேர்டு டிப் வந்துட்டு இந்த மாதிரி குக்கர் வெயிட்டு. நம்ம வந்து கிச்சனில் சமைக்கும்போது நம்ம அதிகமாக தேடுறது இட்லி துணியும் குக்கர் வெயிட்டும் தான். ஸோ அது ரெண்டையுமே நம்ம கண்ணு முன்னாடி வச்சுக்கணும். இந்த மாதிரி அடுப்புக்கு மேலே நான் வந்து அந்த ஜன்னலில் தான் வச்சுருப்பேன். அது சட்டு சட்டுன்னு கீழே விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். நீங்கள் எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்கள் விருப்பப்படி செஞ்சுக்கலாம். இது போல் சிங்குக்குள்ளே கூட வச்சுக்கலாம். நாம் குட்டி குட்டி ஏதாவது துகள்கள் அது உள்ளே ஓடி போய் அடைச்சிக்கும், அது வந்து ஒரு வாடை வரும். இதுக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். எது எதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.